வணக்கம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே. கீராவுடைய கதையை பற்றி கொஞ்ச நேரம் நம்ம பேசலாம். கீரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சகாப்தம் இந்த கரிசல் காட்டு மக்களோட உண்மையான மண்ணின் தன்மையோட மனதை புத்தகத்தினுடைய எழுத்துக்களில் கொடுத்த ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். எழுத்தாளர்களுக்கு எங்கிருந்து அந்த கரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த மண்ணில இருந்தா கிடைக்கும். அப்படி என்னை கவர்ந்த இரண்டு கதைகளை என்னுடைய தோழமைகளான உங்க கூட அந்த கதைக்குள்ள நம்ம பயணிக்க போறோம். முதல் கதை கோமதி. பேரிலேயே லட்சுமிகரமா இருக்கு இல்லையா? அந்த கோமதி கதையில ஒரு மிகப்பெரிய கதார்த்த ஒரு திருப்புமுனை அமைச்சு அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏறத்தாழ இன்னையிலிருந்து முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுத்தாளர் இந்த விஷயத்தை தொட்டு எழுத முடியுமா அப்படின்னு எல்லாரையும் வியக்க வச்ச ஒரு கதை. கதை வந்து இவ்வாறாக துவங்குது. செட்டியார்னு ஒரு ஊர்ல ஒருத்தர், இந்த கரிசக்காட்டுல செட்டியார் இருந்தார். செட்டியாருக்கு ஒரு ஆசை, தனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேணும்னு. ஆனா பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆறு பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளாக பிறக்குது. ஏழாவது பெண் பிள்ளை, எட்டாவதா அந்த குடும்பத்துல ஒரு ஆம்பளை பிறக்கிறான். சாதாரணமா ஒரு தங்கச்சி ரெண்டு தங்கச்சி இருந்தாலே படாத பாடு படுத்துவாங்க. ஒரு அக்கா இருந்தா வேலை சொல்லியே சாகடிச்சிருவாங்க. இது அக்கா தம்பி கூட பிறந்த ஒரு ஆணுக்கு தான் தெரியும் அங்க கூட இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. ஆனா நம்முடைய கதாநாயகன் வந்து என்ன அப்படின்னா ஏழு அக்கா தங்கச்சியோட பிறக்கக்கூடிய, அதான் இவர் தான் கடைக்குட்டி. அப்படின்னா பாசம் எவ்வளோ கொட்டி கொட்டி அந்த குடும்பம் வளர்த்துருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இவர் ஏழ எட்டாவதா பிறந்ததுனால இவங்களுக்கு வந்து பெண் பிள்ளைகளாக வேற போயிட்டாங்க. அவன் தான் பார்த்துக்கணும். சரி, கோ அப்படின்னா அரசன், பதி கோமதி அப்படின்னு சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிநாதன் இந்த மாதிரி செட்டியார் வந்து அந்த மகனுக்கு வந்து பேரை வைக்கிறாரு. அப்படி வைக்கும் போது இந்த பெ ஏழு அக்கா தங்கைகளோட பிறந்த இந்த நபர் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே வர்றாரு. அக்காவோட பாசத்துல வளர்ந்தனால என்னவோ தெரியல, அக்கா மா அக்காங்கள் மாதிரியே தன்னுடைய உருவத்தையும் மாற்றிக்கொள்ள ஆரம்பிச்சார். அது சின்ன வயசுல எப்படி ஒரு அம்மாவுக்கு வந்தா பெண் பிள்ளை இருக்கும் போது ஆண் பிள்ளை பேண்ட் சட்டை போட்டு அழகு பார்ப்பாங்களோ, அப்படி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆண் பிள்ளை அப்படிங்கிறதுனால பெண்கள் வேஷம் போட்டு அதே கூட்டத்தோட சேர்ந்து ஐக்கியமாகக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இந்த கோமதி இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோமதி வந்து ஒரு செட்டியார் இனத்தை சேர்ந்தவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பெண்கள் மீது அதீத ஆர்வம். ஒரு கவிஞனுக்கு எப்பொழுது கதை பிறக்கும் அப்படின்னு சொன்னா அவன் ஒரு பொருளை ரசிக்கும் போது. இன்னைக்கும் ஒரு கிட்ட குறிப்பிட்ட வம்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கருப்பு வளையல் அணிஞ்சிருக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கண்ணாடி வளையல், பீங்கா வளையல் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி மண்டையில மாட்டக்கூடிய ஹேர் பேண்டை வந்து கையில ஸ்டைலுக்கு போடக்கூடிய வழக்கம் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அதை எல்லாத்தையும் தாண்டி கருப்பு வளையல் போட்டிருப்பாங்களாம். இந்த நபருக்கு அந்த கருப்பு வளையலினுடைய சத்தம் ரொம்ப பிடிக்குமா. ஒரு கையில கருப்பு வளையலும் இன்னொரு கையில அந்த வைரங்கள் பதிச்ச வளையலும் போட்டிருப்பாங்க. இப்படி கோமதி வந்து ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அப்படி கல்யாணத்துக்கு போகும்போது அங்க வந்து சரு அப்படின்னு சொல்லி ஒரு நபரை சந்திக்கிறாங்க. இந்த சரு யார் அப்படின்னா கோமதிக்கு அக்கா முறை வேணும். எப்பயுமே ஆண்களை விட பெண்கள் வந்து மற்றவங்களுக்கு கேட்காத மாதிரி புரணி பேசுவீங்க. ஒரு திரைப்படத்துல கூட வரும், ஒருத்தருக்கு தெரிஞ்சாத ரகசியம் பெண்களுக்கு தெரிஞ்சுன்னா அது ரகசியமே கிடையாது, பரசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையில இருந்து சமையல்காரர் வர மாப்பிள்ளையிலேருந்து சமையல்காரர் வர எல்லார பற்றியுமே புரணி பேசக்கூடிய நபர்களாக இவங்க ரெண்டே இருக்காங்க. அந்த கதாபாத்திரம் வந்து அந்த பட்டு ஆடையினுடைய வாசனை, அவங்க வைக்கக்கூடிய பூவினுடைய வாசனை, இது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவங்களுக்கு தெரியாமல் சில ஆண்கள் இருப்பாங்க, அதாவது அவங்களுக்கு வந்து செயின் போடணும், நகை போடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைகளோட இந்த நபர் வளரும்போது அங்கே ரகுபதி செட்டியார்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு பையன் வரான். அந்த ரகுபதி செட்டியாரை பார்த்தோன்னே நம்ம ஆள் வந்து ஏற்கனவே ஒரு பெண் குணத்தை வச்சு கொண்டு வளர்ந்துக்கிட்டு இருக்காரு இல்லையா, பெண்கள் கூடவே இருந்தனால பெண் குணத்தை வச்சு வளர்ந்தார். அப்படி தன்னை மறைந்து தன்னை மறந்து அந்த நபர் மேலே காதல் வயப்பட்டுறாரு. இவரை மாதிரி அந்த ஊரில் யாருமே சமையல் செய்ய முடியாது. அந்த குடும்பத்திலே சரி, ஏழு அக்கா தங்கையோட பிறந்திருந்தாலும் இவர் மாதிரி யாருமே சமையல் செய்ய முடியாது. அப்படி ரகுபதி செட்டியாரோட வீட்டுக்கு இவர் சமையல்காரர் வேலைக்கு போறாரு. சமையல்காரர் வேலைக்கு போனவருக்கு ஒரு பட திரைப்படத்தை இந்த சமைச்ச கைக்கு தங்க வளையல் போடணுன்ற மாதிரி அந்த கையை முத்தமிட்டு அந்த நபர் ரகுபதி அப்படிங்கிறவர் முத்தம் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்த சூழ்நிலை இவருக்கு ரொம்ப வெக்கமாயிருச்சு. ஏன்னா உடல் அளவில் மட்டும்தான் அவர் ஆணாக இருந்திருக்காரு, மனதளவில் வந்து ஒரு பெண்ணாக தான் பாவனை பாவிச்சிருக்காரு. இப்படியே இப்படியே காலங்கள் வந்து உருண்டோடுது. சமையல் ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைகள்லாம் இவர்கிட்ட வந்து சமையல் குறிப்பு கேட்டு போகிற அளவுக்கு அந்த நபர் வந்து வளர்ந்துடுறாரு. ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய அன்பை வந்து அவர்கிட்ட சொல்ல முடியாமல் தனக்குள்ளே வச்சு தான் தானை வந்து ஒரு பெண்ணை அலங்கரிச்சுக்கிறாரு ஒரு அறையில் உட்காந்து. எப்படி அப்படின்னா, தனக்கு வந்து ஆடை பெண்ணுடைய சேலை கட்டி அந்த வளையல் வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தலையில பூ வச்சுக்கிட்டு மனம் நிறைந்த மல்லிகை செண்டை வைத்தார் அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்து அதில் இன்க்ளூட் பண்ணுவார். இன்றைக்கும் அந்த மல்லிகை செண்டுக்கு ஒரு மனம் தனியாக தானே இருக்குது. அப்படி வந்து இவர் இது பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த கதாநாயகன் ரகுபதி செட்டியாரோட அக்கா இதை பார்ப்பாங்க, இதோட கதையை நிறுத்திடுவார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு திருநங்கைகள் வந்து எத்தனையோ துறையில சாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு மதுரையில் டிரான்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லலாம். திருநங்கைகளாலே நடத்தப்படக்கூடிய சமையல் இருக்கு. லாயராக இருக்காங்க, வகுப்பாசிரியராக இருக்காங்க, பேராசிரியராக இருக்காங்க, மருத்துவத்துறை எல்லா துறைகள்லையுமே வளர்ந்துருக்காங்க. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இதே இதை ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு கதையில ஒரு மனிதன் கையை வைக்க முடியும் அப்படின்னா இந்த கரிசக்காட்டு எழுத்தாளரான கீராவை தவிர வேற யாராலையும் முடியாது. இரண்டாவது கதை இன்னைக்கு பல பேருக்கு பொருந்தக்கூடிய ஒரு கதை, கரிசல் காட்டில் ஒரு சம்சாரி அப்படின்னு சொல்லிட்டு. சம்சாரினா குடும்பஸ்தர் தானே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆமா, இது வந்து ஒரு சிக்கனமான குடும்பஸ்தருடைய கதையை பத்தி எழுத்தாளர் கீரா வந்து இவ்வாறாக விரிவு செய்கிறார். அவர் வந்து ரொம்ப கஞ்சமா, எதளவு கஞ்சம் அப்படின்னா யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிட மாட்டார். கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் கை நினைச்சாதானே மொய் செய்யணும். எந்த கல்யாணத்துலையுமே எங்க வேணா கை நினைச்சா தான் மொய் செய்யணும். ஏன்னா அப்படின்னா தான் திருப்பி வந்து நம்மளுக்கு செய்வேன். இவர் என்ன செய்வாராம், போவாராம், தட்டாப்புடான்னு எல்லாரையும் வேலை வாங்குவாராம், நாலஞ்சு வேலையை பார்த்துட்டு திருப்பி ஓடி வந்துருவாராம், சாப்பிட மாட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரங்களா இருக்காரு. ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியா அந்த ஊருக்கு வருவார். பஞ்சமலைக்கு வர்றதான், பக்கத்து நாட்டுல இருந்து இங்க பஞ்சமலைக்கு வந்து இவங்களோட தந்தை தாத்தா எல்லாருமே பஞ்சமலைக்கு வந்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி ஜமீன்தார் அளவுக்கு மாறுறாரு அப்படிங்கிறதான் கதை. அப்படி சி கீரா வந்து கொண்டு வரும்போது ஒரு சாதாரண பூசாரிட்ட போய் விபூதி பூசை நம்ம என்ன சொல்லுவோம், தட்டில் பத்து ரூபா வைப்போம், தட்சணை அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். தட்சணை வைக்க மாட்டாராம், வெத்தலை வாக்கு ஒரு வாழைப்பழத்தை வச்சு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாராம். அவ்வளோ ஒரு சிக்கனம் நம்முடைய கதாநாயகன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் வந்து தான் கூட இருக்கக்கூடிய உழைப்பாளிகளோட உழைப்பை எப்படி சுரண்டுறாரு அப்படின்னு சொல்லி கீரா வந்து சொல்லுவார். கிரையம் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். எல்லா ஊர்லேயுமே கிரையம் வைக்கிறதுனா அடகு வைக்கிறது. அந்த பொருளை விற்க முடியாது, விற்க மனசு இருக்காது, ஆனால் பண சூழ்நிலை வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதற்காண்டி கிரையம் வைக்கிற வேலையிலேருந்து ஆரம்பிக்கிறாரு நம்முடைய கதாநாயகன். கதாநாயகர் வந்து ஒரு நாயக்கர், துரைசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து குடியேறி இருக்காரு. கிரையம் வைக்க வர்றவங்கட்டெல்லாம் தூக்கத்துலேயும் வட்டி போடுற மாதிரி இவரோட இவர் போட்டால் வட்டி வந்து டபுள் வட்டி ட்ரிபிள் வட்டி போகிற அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கூட இருக்கிறவங்களோட உழைப்பையும் திருடி அந்த கிரையத்தெல்லாம் வச்சு அவ்வளோ பெரிய பணக்காரராயிறாரு. தான் கூட இருக்கிறவங்க வளர்த்துறதுக்கு வேலை பார்க்குறாரு. அதில் இந்த கதை மூலமாக கீரா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இவ்வளவுதான் இக்கட்டான மனிதன் சூழ்நிலை இருந்தாலும் ஒரு பெர்ஃபெக்ஷனோட வாழணும் அப்படிங்கிற கதையும், அங்கே இருக்கக்கூடிய துரைசாமி நாயக்கனுடைய தோட்டத்திலேருந்து ஒரு வாழைக்காய் கூட திருடு போகாது. நம்ம வாழைத்தோப்பு வச்சோம்னா வாழை மரமே களவாண்டு போகும், இவரோட வா வாழைத்தோப்புலேருந்து ஒரு வாழைக்காய் கூட திருடு போகாது. அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு மனிதன் சிக்கனத்தோடு வாழ்ந்தால் சிறப்பாக வாழலாம், அதுக்கு அவன் செய்யக்கூடிய தவறான மற்றவங்களோட உழைப்பு சுரண்டல் இதெல்லாத்தையும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கீரா அந்த கதையை முடிக்கிறாரு. இவ்வளவு நேரம் என்னுடைய கதையும் நம்மளோட சேர்ந்து பயணிச்சிங்க என்னோட. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.